ஓம் சரவணபவ. ஆன்மீக சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். நம்ம தச அவதாரத்துல Parashurama அவதாரத்தை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுல ஜமதக்கினி முனிவருக்கும் ரேணுகா தேவிக்கும் 4 மகன்கள் பிறக்கிறாங்க. அதுல நான்காவதாக பிறந்தவர் தான் நம்ம Parashurama. ஆனா அவரினுடைய இயற்பெயர் ராமபத்திரன். பின்னாளில் தான் Parashurama என்ற பட்டம் அவர் பெறுகிறார். ஆனா இந்த 4 பேரும் ஒரே மாதிரி தான் வளர்ந்து வந்தாங்க. மற்ற 3 மகன்களும் வேதம் படிக்கும் பொழுது இவர் மட்டும் வேலும் வாளுமா கொண்டு கோவ உணர்வோட சண்டை போட்டுட்டே இருப்பாராம். அந்த ஆயுதங்கள், கருவிகள் இதெல்லாம் ரசிப்பாராம், சேர்த்து வைப்பாராம் சண்டை போடுறதுக்கு. எதுக்காக இந்த கோபம் அவருக்கு வந்தது? நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஜமதக்கினி முனிவர் அந்த பிரசாதம் சாப்பிட்டாங்க அவங்க அம்மா. அவரு அந்த சத்திரிய குணத்தோட பிறந்திருக்காரு. துர்வாச முனிவருக்கு அடுத்தபடியா ஜமதக்கினி முனிவர் தான் கோபத்துல ரொம்ப அதிகப்படியான கோபம் உள்ளவர். அப்படி ஜமதக்கினி முனிவரினுடைய கோபம் அப்படியே இருந்ததான் நம்ம ராமபத்திரனுக்கு. அந்த மாதிரி அவர் வளர்ந்து வரும் நாள்ல தன்னுடைய வளர்ச்சியை இன்னும் மேம்படுத்தணும், நம்ம இன்னும் போர்த்திறமையில சிறந்து விளங்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல ராமபத்திரன் என்ன பண்றாரு, சிவபெருமான தன்னுடைய மானசீக குருவா நினைச்சு ஒத்த காலில் நின்னு தவம் இருக்கிறார். சிவபெருமான நினைச்சு. சிவபெருமானும் இவருடைய தவத்தை மெச்சி நேரடியா காட்சி கொடுக்கறாரு. காட்சி கொடுத்து உனக்கு நான் பரிசு ஒண்ணு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பரசு என்று சொல்லக்கூடிய ஒரு கோடாரி, அந்த ஆயுதத்தை பரிசா கொடுக்கறாரு. ஆனா கொடுக்கும் போது என்ன சொல்றாருன்னா, இந்த பரிசை பெறுவதற்கு நீ தகுதியானவனா அப்படிங்கிறத நான் சோதிக்கணும், அதனால ஏன் கூட நீ இதை வச்சு நீ சண்டை போடு அப்படின்னு சொல்லி அதை கையில கொடுக்கறாரு. இவரு தன்னுடைய சூலாயுதத்துல சண்டை போடுறாரு, அவரு அந்த கோடாலில சண்டை போடுறாரு. 2 பேரும் சண்டை போட்டுட்டே இருக்காங்க. ஒரு நாள் 2 நாள் இல்ல, 21 நாட்கள் சண்டை நடக்குது. உலகத்துக்கே படியளக்கக்கூடிய ஆதிசிவன் கூட சண்டை போடுறாரு. யாரு? நம்ம ராமபத்திரன். சண்டை போட்டு முடிச்சு 21வது நாள் சிவபெருமானோட சூலாயுதத்தை வீசுறாரு. அதை தட்டி விடும் பொழுது அந்த சூலாயுதம் சிவபெருமானோட நெத்தியில பட்டு அங்க காயம் ஏற்படுது. அந்த காயத்தை ஆறாத்தலுமா மனசோட ஏத்துக்கிட்டாராம். என்னுடைய சிஷ்யன் இவ்வளவு பராக்கிரமசாலியா இருப்பேன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி கட்டி அணைச்சுக்கிட்டு, இனிமேலும் நீ பூ உலகத்திற்கு சென்று நல்ல விஷயங்களுக்கு மட்டுமே நீ சண்டையிட வேண்டும் அப்படின்னு சொல்லி அவரை வாழ்த்தி அவருக்கு பரிபூரண ஆசையை வழங்குறார். அந்த ஆசையோட இவர் கீழே வர்றாரு. அவர் இந்த பரிசை கொடுக்கும்போது சொல்றாரு, Rama பத்திரனான நீ இன்றையிலிருந்து Parashurama என்ற பெயர் பெறுவாய் அப்படின்னு அவர் தான் பட்டம் கொடுக்குறாரு சிவபெருமான். அந்த பரசோட கீழே வர்றாரு Parashurama. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஜமதக்னி முனிவரினுடைய குடிசையில ரேணுகா தேவி என்ன பண்ணுவாங்களாம், தினமுமே ஆற்றங்கரைக்கு போய் தண்ணி எடுத்துட்டு வர்றது வழக்கமா வச்சிருந்திருக்காங்க. அதாவது ஆற்றங்கரையில போய் தண்ணி எடுத்துட்டு வந்தாங்கன்னா இவங்க தனிப்பட்ட முறையில குடம் எடுத்துட்டு போறது இல்ல. அந்த ஆற்றங்கரையில இருக்கக்கூடிய மணல்ல ஒரு பானை செஞ்சு அந்த பானையில தண்ணி எடுத்துட்டு போவாங்களாம். அந்த தண்ணியை தான் அந்த குடில்ல இருக்க எல்லா விதத்துக்கும் அதை தான் பயன்படுத்துவாங்களாம். பூஜை புனஸ்காரம் மற்றும் சமையல் வேலை எல்லாத்துக்கும் அந்த தண்ணியை தான் பயன்படுத்துவாங்களாம். அப்படி அவங்க ஒரு பதிவிரதையா இருந்திருக்காங்க ரேணுகா தேவி. அப்படியாப்பட்டவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒரு நாள் பானையை செஞ்சிட்டு இருக்கும்போது தண்ணியில ஒரு உருவம் தெரியுது. யாரு அப்படின்னா கந்தர்வன். கந்தர்வன் ஒருத்தன் வானத்து மேல போயிட்டு இருக்கும்போது இப்படி பார்த்த உடனே அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, மனசுல ஒரு நொடி அவங்க நினைப்பு என்ன வந்துச்சு, இவ்வளவு ஒரு பேரழகனா அப்படின்னு நினைச்சாங்க. நிமிந்து கூட பார்க்கல. தண்ணீரை பார்த்துட்டு அந்த ஒரு நொடி முடிஞ்சோடனே திரும்பியும் அவங்க பானை செய்ய ஆரம்பிச்சாங்க. பானை வரல. ஜமதக்கினி முனிவர் காத்துக்கிட்டு இருக்காரு பூஜைக்காக. ஆனா மனைவி இன்னும் தண்ணி கொண்டு வரல. என்ன இவ காணோம் அப்படின்னு சொல்லி பசங்கள்கிட்ட கேக்குறாரு. இல்லப்பா இந்தா வந்துருவாங்க அம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற நேரத்துல ரேணுகாதேவி வர்றாங்க. வந்த உடனே ஜமதக்னி முனிவருக்கு மிகப்பெரிய கோபம். எங்க தண்ணி அப்படின்னு கேக்குறாரு. அவங்க எதுவுமே சொல்லாம அமைதியா நிக்கிறாங்க. அதனால ஜமதக்னி முனிவர் தன்னுடைய ஞான திருஷ்டியின் மூலமாக என்ன நடந்தது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டாரு. கண்டுபிடிச்சு என்ன பண்ணுனாரு அப்படிங்கிறத நாளை பார்க்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.